இயேசுவுக்கே புகழ். இயேசுவில் பிரியமானவர்களே, இன்று நம் ஆண்டவர் ஒன்று சாமுவேல் முதலாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்தினூடாக இவ்வாறு நம்மோடு பேசுகின்றார். மனநிறைவோடு செல், இஸ்ரயேலின் கடவுள் நீ அவரிடம் விண்ணப்பித்த உனது வேண்டுகோளை கேட்டருள்வார். நாம் ஆண்டவருடைய பார்வையில் உண்மையாகவும் நேர்மையாகவும் செயற்பட்டால் நம்மோடு இருந்து நமக்கான யாவையும் அவர் செய்து முடிக்க வல்லவராயிருக்கிறார். பிரியமானவர்களே, அன்னாளின் கண்ணீரையும் வேதனையையும் பார்த்த ஏலி அவளுக்கு மனநிறைவான வார்த்தையைச் சொல்லி ஆண்டவரின் ஆசியை வழங்கினார். ஏலியின் வார்த்தைக்கு ஏற்ப அன்னாளின் வேண்டுதல் ஆண்டவர் கேட்டருளினார். அவளுடைய கண்ணீரை ஆனந்த களிப்பாக மாற்றினார். அதே போலதான் இன்று இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கும் உங்களுக்கும் அநேக பாடுகள், துன்பங்கள் இருக்கலாம். ஏதோ ஒரு காரியத்தை குறித்து ஜபம் செய்து கொண்டிருக்கலாம். மூன்று வருடம் நான்கு வருடமாக ஒரு விடயத்தை குறித்து கண்ணீரோடு ஜபம் செய்து கொண்டிருக்கிறீங்களா? எனக்கு மட்டும் இந்த காரியம் நடக்குதில்லையே என்று புலம்பிக் கொண்டிருக்கலாம். பிரியமானவர்களே, உங்களுக்காகத்தான் இன்று இந்த இறைவார்த்தையை அவர் கொடுத்திருக்கிறார். அன்னாளின் காத்திருப்பு வீண் போகவே இல்லை. அவள் காத்திருந்து பெற்று கொண்டதால் தான் சிறந்ததை ஆண்டவர் கொடுத்தார். அதே போலதான் பிரியமானவர்களே, உங்களுடைய விண்ணப்பங்களும் ஆண்டவருக்கு எட்டியுள்ளது. கொடுக்க வேண்டும் என்று நினைத்திருந்தால் என்றைக்கோ அவர் கொடுத்திருப்பார். சிறந்தவற்றையே கொடுக்கணும் என்பதற்காகவே அவர் தாமதித்து கொண்டிருக்கிறார். இஸ்ரயேலின் கடவுள் உங்களோடும் இருப்பாராக. ஆமேன்.